DANTV வாசகர்கள் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு வெற்றியும் தோல்வியும் நிறைய கற்றுக் கொடுக்கிறது என்ற தலைப்பில் வெற்றிக்கு பின்னும் தோல்விக்கு பின்னும் நிறைய கற்றுக்கொள்ள இருக்கு என்பதை விளக்க விரும்புகின்றேன். அவ நாங்கள் பள்ளிக்கூட படிப்பு ஒரு விதத்தில் கற்றுக்கொள்ளலாம். அப்பா அம்மா குழந்தையில வளர்த்தெடுக்கும் போது பள்ளிக்கூடம் போகும் வரைக்கும் ஒரு வித வளர்த்தெடுப்பு இல்லை ஒரு கற்றுக் கொடுத்தல். நல்ல நண்பர்கள் கூட கற்றுக் கொடுத்தல். எடுத்துக்காட்டு சொன்னால், மாற்றான் கள்ள குடிக்க போவான், நீ போகாத, அப்பா அடிப்பார். யாரும் சிகரெட் பார்த்து போனான், நீ போகாத, அப்பா அடிப்பார். ஆகவே இவ்வாறு யார் ஆணோ பெண்ணோ நல்ல நண்பர்கள் என்றால் அது கெட்ட வழக்கம், அங்கே போகக்கூடாது, நாங்கள் இந்தியாவில் போவோம். ஆகவே நல்ல நண்பர்கள் கூட நல்ல பாடத்தை எங்களுக்கு கற்பிக்கிறார்கள். ஆகவே பெற்ற ஆசிரியர், நல்ல நண்பர்கள், நல்ல புத்தகங்கள், அது கூட எங்களுக்கு நல்ல அறிவை ஊட்டுகின்றன. ஆகவே எந்த ஒரு பாடசாலை விளையாட்டு போட்டி முடிந்தும் பரிசளிப்பு நேரம் விருந்தினர் உரையாற்றும் போது எல்லா மாணவர்களும் வெற்றியையும் தோல்வியையும் சமனாக கருதி கொள்ள வேண்டும் என்று ஒரு உரையாற்றுவார்கள். எந்த விளையாட்டு போட்டியிலையும் போனால் சீஃப் கெஸ்டாக வர இதை சொல்லு, வெற்றியையும் தோல்வியையும் சமனாக பேணுங்கள் என்று. அது பற்றி இந்த உரையில் நீங்கள் க பார்த்து கொள்ளலாம். வெற்றியும் தோல்வியும் எப்படி சமனாகும் என்று நீங்கள் கேட்கலாம். அவை கற்றுக் கொடுக்கும் பாடப்பரப்பு ஒரே வகைதான். வெற்றி பெற்றவர் வெற்றி பெற்றதை மறந்தாலும் அதற்கு அவர் உழைப்பு உழ அதனை வழங்கியது, உழைத்த உழைப்பு அதற்கு அவர் உழைத்த உழைப்பு அதனை வழங்கியது வெற்றி. ரெண்டாம் மூன்றாம் இடத்தில் வென்றவரும் தோற்றவரும் தான் தங்கள் உழைப்பு கூடவாக இருந்தால் முன்னேறி இருக்கலாம் என்று சொல்லுவார். நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த விளையாட்டு போட்டியில் ஃபஸ்ட்டாக வாரவன் ஏதோ வந்துட்டேன்னு தாண்டு தப்பிட்டேன்னு ஓடுவானே ஒழிய எப்படி வந்தேன்னு நினைக்க மாட்டான். ரெண்டாவதாக வந்தவன் சி ஒரு சின்ன மைனர் வேலை சின்ன ஒரு சுண்டி விடுறதுக்குள்ளே பிந்தி போனேன்னு கவலைப்படுறான். மூன்றாவதாக வந்தவன் அப்படி தோற்றவனும் அதே மாதிரி தான் கவலைப்படுறான். அவை க என்ன ந தவறு நடந்தபடியாக இந்த நிலைக்கு வந்தேன் என்று சிந்திக்கிற ஆற்றல் முதலாவது அடுத்தவர்கள் எல்லாம் சிந்திக்கிறார். ஆகவே தோல்வி தீர்மானிக்கிறது என்னத்தை தீர்மானிக்கிறது? எங்களோட உழ உழைப்பின் அளவில் தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படுகிறது. ஆகவே வெற்றி இலக்கை தீர்மானித்தல், அதனை அடைய செல்லும் வழிகளை தீர்மானித்தல், இலக்கை நோக்கி பயணிக்க தேவையான பயிற்சி முயற்சியும் எடுத்தல், இவைதான் எல்லாருமே செய்ய வேண்டியது. ஒரு வே இலக்கை அடைவதற்கு, ஒரு வெற்றி அடைவதற்கு, ஒரு போட்டியில் முன்னேறுவதற்கான பணி. ஒன்று வெற்றி இலக்கை தீர்மானித்தல், அதை அடைய செல்லும் வழிகளை தீர்மானித்தல், அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்க தேவையான பயிற்சி முயற்சியும் எடுத்தல்.
ஆகவே என்றவாறு கடினமாக உழைத்தவர் வெல்கிறார், ஏனையோர் அடுத்தடுத்த நிலைக்கு பின்னுக்கு வருகின்றார். மாற்றார் வெற்றியும் எமது தோல்வியும் இதனை உணர்த்துகின்றன. எனவே தோற்றவர் என்று எவரும் இல்லை, பங்கெடுத்து திறமையை அரங்கேற்றியவர் என்றே நாங்கள் பேச வேண்டும். ஆகவே வெற்றி அடைவது எப்படி என்று கற்றவர் வெல்கிறார். வெற்றி அடைவது வெற்றி அடைய இன்னும் எவ்வளவு முயன்றிருக்கலாம் என்று தோற்றவரும் கற்றுக்கொள்கிறார். இதுதான் உண்மை. பங்கெடுத்தவரின் திறமையை அரங்கேற்றும் ஒரு களமாக போட்டியை நோக்கும் போது வெற்றியாளரும் தோல்வியாளரும் சமனாக பார்க்க வேண்டியிருக்கு. ஆகவே வெற்றி பெற்றவரும் தோல்வி பெற்றவரும் சமன் அல்ல, வெற்றியும் தோல்வியும் சமன் என்று போது அந்த போட்டியில ஒவ்வொரு திறமையையும் அரங்கேற்றியதை முதன்மையாக பார்க்கும்போது வெற்றியாளரும் தோல்வியாளரும் சமனாகத்தான் நாங்கள் பார்க்கோம். ஆகவே ஒவ்வொருவருடைய திறமையும் வெளிப்படுத்தினோம் என்றதிலான ஒரு நிறைவை காண முடிகிறது. ஆகவே வெற்றியும் கற்றுக் கொடுக்கிறது, அதே போல தோல்வியும் கற்றுக் கொடுக்கிறது, அதை விட தோல்வியால் அதிகம் கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே கற்றல் என்ற வகையில் வெற்றியும் தோல்வியும் நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே கற்றுக்கொள்ளக்கூடிய அத்தனையிலும் நாங்கள் கற்று முன்னேறுவதற்கு முயற்சி எடுக்கணும். ஆகவே தோற்றுவிட்டோம் என்று துவண்டு விடக்கூடாது, வெற்றி விட்டோம் என்று தலைக்கணமும் பெறக்கூடாது. ஆகவே அடுத்த கணம் நாங்கள் வெற்றியோ தோல்வியோ முகங்கிறதுக்கு அடுத்தும் புதிதாக களமிறங்கி வெற்றி பெற வேண்டும், தோல்வியிலிருந்து விலகிக் கொள்ள முன்னேறுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.